அனைவருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை. எங்கள் இடத்துல லஞ்சு ரெடி ஆகிடுத்து. வந்து வடை ஒன்று தான் தட்டணும் நாங்கள். பாக்கி எல்லாம் லஞ்சு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். வந்து சவுச்சவ் கூட்டு பண்ணியிருக்கோம். சவுச்சவ் கூட்டு, சவுச்சவ் கூட்டு, வாழைக்காய் பொரியல், அவல் பாயசம். அவல் வறுத்துட்டு அதை பொடி பண்ணி பாயசம் பண்ணியிருக்கோம். இது கேரட்டு, குடமிளகாய் எல்லாம் போட்டு சாம்பார் பண்ணியிருக்கோம். தயிர் பச்சடி, ரசம், சாதம் சூடாக பண்ணிருக்கு. வடை மட்டும் தட்டணும், சூடாக தட்டிக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கோம். உங்கள் ஆத்துல என்ன சமையல்ங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆடி அமாவாசைக்கு என்ன சமையல்ங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.